கோமதி அம்மா வாங்க, நீங்க வாங்க, அதெல்லாம் இல்லை, வாங்க. ஐயாவுக்கு எல்லா பக்க பலமா இருந்து உதவி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய அன்னார் முத்துசாமி ஐயா அவர்களையும் கோமதி அக்கா அவர்களையும் மனதார வாழ்த்துறோம். அவங்க ஃபேமிலியே ஐயாவுடைய பணி இல்லை அவங்க இணைச்சு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுடைய குடும்பம் எல்லா வளமும் பெற்று நல்லா இருக்கணும். ஐயாவுடைய முழு வேலைகளுக்கும் அவங்க உறுதுணையா இருக்கணும். நம்ம ஐயாவுடைய கையில நம்மளுடைய இந்த நாலு நாட்கள் மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடியும் நிறைய ப்ரிப்பரேஷன்ஸ் எங்களுக்கு வந்து பேஷண்ட்ஸ் இருந்தாங்க. ஸோ அது எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி இது எல்லாம் பண்ணி கொடுத்த இதுக்கு முன்னாடியும் நம்ம மருத்துவமனையுடைய நிறைய வேலைகளை நேரங்காலம் பார்க்காம எப்பனாலும் எந்த வேலைனாலும் ரொம்ப சந்தோஷமா இன்முகத்தோடு செய்யக்கூடிய நம்மளுடைய மருத்துவர் கோமதி டாக்டர் அவர்களையும் கௌசல்யா என்னுடைய லெஃப்ட் அண்ட் ரைட் ஹேண்ட் அப்படின்னோம்னா இவங்க ரெண்டு பேரும். ஸோ அவங்களுக்கு வந்து என்ன கொடுத்தாலும் தகும், இருந்தாலும் எங்களுடைய மருத்துவமனை சார்பில் நாங்கள் ஒரு சின்ன காணிக்கை கொடுக்கணும்னு நினைக்கிறோம். ஐயா அவங்களுக்கு கொடுத்துடலாங்க.
ஐயா நீங்கள் கிளம்புறீங்களா? ரொம்ப சந்தோஷம். சரி சரி, ஆ சரி அனுப்பிச்சுடுங்க. பிரகீர்த்தி பிரகீர்த்தி இவங்க வந்து நந்தா காலேஜில் காலேஜ் முடிச்சுட்டு இப்போது இன்டர்ன்ஷிப் பண்ணிட்டு இருக்காங்க. இது முடிச்சதுக்கப்புறம் அவங்க டாக்டராக பட்டம் பெற்று பணியாற்ற இருக்கிறாங்க. அடுத்து பிரியா, அவங்களும் நந்தா காலேஜில் காலேஜ் முடிச்சுட்டு இப்போ இன்டர்ன்ஷிப்பில் இருக்காங்க. நிதர்ஷன் நிதர்ஷன் அண்ணா காலேஜ் தானே, கிருஷ்ணா காலேஜ் கிருஷ்ணா காலேஜில் இன்டர்ன்ஷிப்பில் இருக்காங்க. நம்ம இந்த முகாமுக்காக சொன்ன ஒரே நாளில் காலேஜில் ஆர்கனைஸ் பண்ணி விருப்பமாக இங்கே வந்திருக்காங்க அவங்களுடைய டீமோட. சதா இங்கே, ஸ்ரீராம், விஷ்ணு இங்கே, ஆ சரிப்பா, Sriram, Krishna college, Venmani Satha, Excel college Erode. இதெல்லாம் ஒரு ஸ்மால் கிஃப்ட் தான். It is not உங்களுடைய வேல்யூ பண்ணுறதுக்கானது இல்லை. இன்னும் நிறைய நீங்கள் வளருவீங்க, இன்னும் நிறையா உங்களுக்கு கடவுளோட ஆசீர்வாதங்களும் கிடைக்கும். சுந்தரி அம்மா நம்மளுடைய பேக் போன், நம்மளுடைய ஃபுட்டை வந்து ரொம்ப டேஸ்டியாக, ஒரு இது கூட மிஸ்டேக்ஸ் இல்லாமல் நான் எதிர்பார்த்த டேஸ்ட்டோட ரொம்ப அற்புதமான டேஸ்ட்டில் கொடுத்தாங்க. மனமார்ந்த அவங்களுக்கு எல்லா வளங்களும் கிடைக்கணும். பானு சப்போர்ட்டிவாக இருந்து எல்லா ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ராஜி, ராஜேஸ்வரி, தெரப்பி, இவங்க தெரபிஸ்டாக இருந்து ஒர்க் பண்ணுறாங்க. Shreyas, Rubiya my dear
Rubia மறந்துட்டீங்க.
Rubiya, Kanyakumari S R K M C college. Preethi, okay Preethi அவங்க எக்ஸல் காலேஜ். ரொம்ப சந்தோஷம். வேற யாராவது மிஸ் பண்ணியிருக்கோமா? ஸ்ரேயஸும் ரிஷ்வாவும். ஓகே, ரொம்ப சந்தோஷங்க ஐயா. உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் கேட்க விரும்புகிறோம். டைரி எடுத்துக்கோங்க, உங்கள் ஃபீட்பேக்ஸ் நோட் பண்ணி வச்சுக்கோங்க.